கீழே சுருள் வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள எண் தொடரில் எத்தனை இடங்களில் அடுத்தடுத்துள்ள இரு எண்களின் வித்தியாசம் மூன்றாவது எண்ணாக அமைந்துள்ளது? இங்க அம்புக்குறி போற திசையில தான் நம்ம எண்களை பார்த்துட்டே வரணும். அடுத்தடுத்து உள்ள இரு எண்களோட வித்தியாசம் மூன்றாவது எண்ணா அமைஞ்சிருக்கான்னு நம்ம பார்க்கணும். வித்தியாசம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த இரு எண்கள்ல பெரிய நம்பர்ல இருந்து நம்ம சின்ன நம்பரை கழிச்சா போதும், அதே வரிசையில கழிக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல பாருங்க, 0 1, இதுல பெரிய நம்பர் 1, அப்ப 1ல இருந்து 0 கழிச்சா 1 தான் கிடைக்கும். அது மூன்றாவது எண்ணா அமைஞ்சிருக்கு, அதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததா 1 3 கொடுத்திருக்காங்க. 1 மற்றும் 3க்கான வித்தியாசம் 2, அது மூன்றாவது எண்ணா அமைஞ்சிருக்கு, அப்ப அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததா 2 1 கொடுத்திருக்காங்க. அது இரண்டோட வித்தியாசம் 1, அதுவும் இங்க மூன்றாவதா அமைஞ்சிருக்கு, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி பார்த்துட்டே வாங்க. 3 மற்றும் 0 இருக்கு, இவற்றோட வித்தியாசம் 3, அது அடுத்து அமைஞ்சிருக்கு, அதை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி 3 2, அதோட வித்தியாசம் 1, அதை நம்ம எடுத்துக்கலாம். 3 0, அதோட வித்தியாசம் 3, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்க, மீண்டும் 3 0 தான் கொடுத்திருக்காங்க, அதோட வித்தியாசமும் 3 தான், அதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்க, அடுத்ததா 1 2 இருக்கு, அதோட வித்தியாசம் 1. வேற எதுவும் இங்க கொடுக்கல. அப்ப மொத்தம் இங்க 8 இடங்கள்ல அடுத்தடுத்த இரு எண்களோட வித்தியாசம் மூன்றாவது எண்ணா அமைஞ்சிருக்கு. அப்ப ஆப்ஷன் சி 8 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.